எனக்கு சிவமயமே உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அம்மையில்லாமல் ஒரு அப்பனில்லை என்ன, அம்மையில்லாமல் என்ன பிள்ளை இல்லை. அம்மையில்லாமல் ஒரு அப்பனில்லை என்ன, அம்மையில்லாமல் என்ன பிள்ளை இல்லை. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பக்தி பெருக்கில் எந்த ஊர் அந்த பரவசத்தில் உள்ள உயிர் உருக. பக்தி பெருக்கில் எந்த ஊர் உருக அந்த பரவசத்தில் உள்ள உயிர் உருக. சக்தி எல்லாம் திரண்டு சிவ பெருக அந்த சன்னதியே உந்தனுக்கு அடிபணியே இறைவா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே, நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே.
நமோ நாராயண நமக, நமோ நாராயண நமக, நமோ நாராயண நமக.
நமோ நாராயண நமக.
கிரேதா, திரேதா, துவாபர, கலியுகம் என்று சொல்லக்கூடிய யுகங்களோ நான்கு. இந்த நான்கு யுகங்களில் மூன்று யுகம் முடிந்து நான்காவது யுகமான கலியுகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கலியுகத்திலே ஈ எறும்பு முதல் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகளுக்கும் ஆக்கல், அழித்தல், படைத்தல் என்று சொல்லக்கூடிய முத்தொழிற்கும் அதிபதிகளாக பிரம்மா, விஷ்ணு, சிவனாகிய மூவரும் விளங்கி இந்த பூலோகத்தில் ராஜ பரிபாலனம் செய்து வருகிறோம். அப்படி இருந்த போதும் இந்த பூலோகத்தை சுற்றி பார்க்க கலகம் செய்யக்கூடிய நாரதன், பிரம்மாவின் புத்திரன் இந்த பூலோகத்தை சுற்றி பார்த்து வந்து எம்மிடம், சுவாமி, இந்த பூலோகத்தில் தர்மம் இல்லை, நியாயம் இல்லை, அநியாயம், அக்கிரமம், கொலை, கொள்ளை, குரு துரோகம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமா பாதகங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பஞ்சமா பாதகத்தில் இருந்து இந்த பூலோக மக்களை காப்பாற்றவில்லை என்றால் இந்த பூலோகமே இருள் சூழ்ந்துவிடும். தெய்வம் என்றால் என்ன, தெய்வ சக்தி என்றால் என்ன என்பது அறியாமல் போய்விடுவார்கள் மானிடர்கள் என்று எம்மிடம் தெரிவித்தார். இதை மனதில் வைத்துக் கொண்டு இந்த பூலோக மக்களுக்கு பணியளிக்கக்கூடிய முக்கண்ணன் என்று விளங்கக்கூடிய ஆதி சிவபெருமானை கண்டு இதற்கு ஒரு உபாயத்தை கேட்க வேண்டும் என்பதற்காக முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்களும் இந்த திருக்கைலை நாடி வந்திருக்கிறோம். இங்கு வந்து பார்த்தால் அந்த சிவனாகப்பட்டவர் கண் மூடி தியானத்தில் அமர்ந்திருக்கிறார். அன்னவரை போற்றி பாதம் பணிந்துவிட்டு வந்த விஷயத்தை எடுத்துரைக்க வேண்டும். முக்கண் முதல்வனே போற்றி,
முக்கண் முதல்வனே போற்றி,
மூல பரம்பொருளே போற்றி,
மூல பரம்பொருளே போற்றி,
அன்னை உமையவளே போற்றி போற்றி,
அன்னை உமையவள் பாதம் போற்றி போற்றி,
ஆதிபராசக்தியே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய நமக. நமக. இறைவா, பரம்பொருளே, மைத்துனா, உம்மை காண வந்திருக்கும் எமக்கு கண்டிருந்து காட்சி தர வேண்டும் ஐயனே.
ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் சக்தி நமக. ஈரேழு பதினான்கு லோகமும் சென்று பூலோகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களுக்கும் அடிதினமும் படியளந்து வருவது வழக்கம். அப்படி இன்று பழியந்துட்டு இத்திரு கைலாயமலை வந்திருக்கின்ற பொழுது என்னுடைய மனையால் சக்தியும் என்னுடைய மைத்துனர் மகாவிஷ்ணுவாகப்பட்டவரும் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்களும் என்னை காண்பதற்காக வந்திருக்கின்றார்கள். இருப்பினும் கூட எப்பொழுதுமே என்னை காண வேண்டும் என்றால் என்னுடைய மைத்துனர் மிக சந்தோஷமாக சிரிப்ப முகத்தோடு வருவார். இன்று அவர் சோகமாக இருப்பதற்கு காரணம் என்னவென்று அறிய வேண்டும். மைத்துனா,
பரமேஸ்வரா,
தாங்கள் என்னை நாடி வந்தால் தங்களுடைய முகமாகப்பட்டது மலர்ந்த செந்தாமரை பூ போல ஜொலிக்கும். இன்று தாங்கள் வாட்டமுகமாக இருப்பதற்கு காரணம் என்னவென்று அறியலாமா?
பரம்பொருளே, இறைவா, திருநீலகண்டா, இதோ எடுத்துரைக்கிறேன். நான் எதற்காக இந்த திருக்கையிலே நாடி வந்திருக்கிறோம்? முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி ஐயாயிரம் ரிஷிமார்களும் எதற்காக வந்திருக்கிறோம் என்றால், இந்த பூலோகத்தில் கலியுகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கலியுகத்திலே நீதி இல்லை, நியாயம் இல்லை, கொலை, கொள்ளை, குரு துரோகம், கல், காமம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமா பாதகங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலை இப்படி நீடித்தால் மக்களின் நிலை என்ன ஆகும் என்றே தெரியவில்லை. தெய்வ சக்தி இல்லாமல் போய்விடும். இந்த பூலோகமே இருள் சூழ்ந்துவிடும் நிலைக்கு ஏற்பட்டுவிடும் என்ற காரணத்தால் தாங்களை நாடி ஓர் உபாயத்தை காண வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறோம் ஐயனே.
அப்படியே ஆகட்டும், நானும் அறிவேன். சக்தி,
சுவாமி,
தாங்களுடைய அண்ணன் என்னுடைய மைத்துனர் மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் சொல்வதை கேட்டீர்களா?
அறிந்தேன் சுவாமி.
கிரேதா, திரேதா, துவாபரி என்று சொல்லக்கூடிய மூன்று யுகங்கள் முடிந்து நான்காவது யுகமாகப்பட்ட இந்த கலியுகத்தில் பூலோக மக்களிடையே, குறிப்பாக மானிடராக பிறக்கப்பட்ட மக்களிடையே தெய்வம் என்றால் என்ன, தெய்வ சக்தி என்றால் என்ன என்பதை அறியாமல் நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் என்பதை மறந்து அதர்மம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது பூவுலகில்.
உண்மைதான்
அது மட்டுமல்ல, குறிப்பாக தென்பகுதியை வீர மகேந்திரபுரியில் பெரிய செல்வேந்திரனுமாகிய வெள்ளுடையான் என்பவன் நான் தான் கடவுள், நான் தான் தெய்வம், என்னை கண்டால் தான் வணங்க வேண்டும் என்ற ஆணவத்தோடு ஆடிக்கொண்டிருக்கின்றான் சக்தி. அண்ணவனுக்கு நல்ல பாடம் புகட்ட வேண்டும் என்றால் பூலோக மக்களிடையே தெய்வம் என்றால் என்ன, தெய்வ சக்தி என்றால் என்ன என்பதை உணர்த்த வேண்டும் என்றால் சக்தி, பூலோகத்தில் இதுவரை தாங்கள் நூத்தி ஏழு பிறப்புகள் பிறந்திருக்கின்றீர்கள்.
சுவாமி, உண்மைதான்.
நூத்தி எட்டாவது பிறப்பாக வீர மகேந்திரபுரியில் ஒன்பது கம்பளம் பதினெட்டு தொட்டியம் உயர்ந்த ராஜ கம்பளத்தில் பிறந்த சாமியப்ப நாயக்கருக்கு காளேஸ்வரி நாகேஸ்வரி என்று இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, எனக்கு பிறகு இந்த வீர மகேந்திரபுரியை ஆள்வதற்காக ஆண் வாரிசு வேண்டும் என்பதற்காக அனைத்தினமும் நம்மளை தவம் செய்து கொண்டு இருக்கின்றான் சக்தி.
உண்மைதான் சுவாமி,
தாங்களுக்கும் தெரியும் அல்லவா?
உண்மைதான்
இருந்தாலும் கூட மூன்றாவது தாங்கள் நூத்தி எட்டாவது பிறப்பாக அந்த சாமியப்ப நாயக்கருக்கு பெண் குழந்தையாக பிறக்க வேண்டும் சக்தி.
சுவாமி. வீர மகேந்திரபுரியில் சாமியப்ப நாயக்கருக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டுமா? சுவாமி, அவர்களுக்கு ஏற்கனவே காளீஸ்வரி நாகேஸ்வரி என்ற இரண்டு பெண் குழந்தை இருக்கிறது. அவர்கள் நாட்டை ஆள்வதற்கு ஒரு ஆண் குழந்தை வேண்டும் என்று பெரும் தவம் செய்து கொண்டு வருகிறார்கள். ஆகையால் அவர்களுக்கு ஆண் குழந்தை கொடுப்பதுதான் நீதி நேர்மை. அதை விட்டுவிட்டு நான் ஏன் பெண் குழந்தையாக பிறக்க வேண்டும் சுவாமி?
உண்மைதான் சக்தி, அது நானும் அறிவேன்.
சுவாமி,
ஏனென்றால் குறிப்பாக அந்த வீர மகேந்திரபுரியில் வெள்ளுடையான் என்பவன் நான் தான் கடவுள் என்று ஆணவத்தோடு ஆடிக்கொண்டிருக்கின்றார். ஆலயங்களை இடிப்பதும் கல்வி குடங்களை இடிப்பதும் பெண்கள் கற்பை சூறையாடுவதும் ஆண்களை கண்டால் அழிப்பதும் இது போன்ற அக்கிரமங்களை செய்து கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, பூலோக மக்களுடைய தெய்வம் என்றால் என்பதை உணர்த்த வேண்டும். அதற்காகத்தான் மூன்றாவதும் சாமியப்ப நாயருக்கு பெண் குழந்தையாக பிறக்க செய்கிறேன். தங்களுக்கு அறியாத ஒன்றுமில்லை. அவனுக்கு மூன்றாவது பெண் குழந்தையாக பிறந்து தெய்வ சத்தையை உண்டாக்கிவிட்டு வெள்ளியுடையான் என்பவருக்கு சரியான பாடம் புகட்டி விட்டு தாங்கள் தெய்வ நிலை அடைய வேண்டும். அகரத்து முத்தாளம்மன் என்று ஆலயத்தை அமைத்து தெய்வ நிலை அடைந்து வருகின்ற மக்களுக்கெல்லாம் நல்லதே செய்து நல்ல அருளை புரிந்து வாழ வைக்க வேண்டும். அதற்கு பிறகு அந்த சாமியப்பன் நாயருக்கு நான் ஆண் வாரிசு தருகின்றேன் சக்தி.
தங்களது உத்தரவுப்படியே ஆகட்டும் சுவாமி, அப்படியே ஆகட்டும்.
மைத்துனா,
பரமேஸ்வரா,
தாங்கள் சொல்வதை நான் கேட்டேன். இருந்தாலும் நானும் அறிந்தேன். பூலோகத்தில் தெய்வ சக்தியை உண்டாக்க வேண்டும் என்றால் தாங்கள் பத்து அவதாரம் எடுத்திருக்கின்றீர்கள். இருப்பினும் கூட பூலோகத்தில் மானிட பிறப்பாக பிறக்க வேண்டும்.
பரமேஸ்வரா, நான் இந்த பூலோகத்தில் மானிட பிறப்பாக பிறக்க வேண்டும் என்றால் எங்கு பிறக்க வேண்டும், என்ன பெயர் நாமத்தோடு வாழ வேண்டும், என்ன பணி செய்ய வேண்டும் என்பதை விளக்கமாக எடுத்துரைக்க வேண்டும் பரம்பொருளே.
மைத்துனா, பூலோகத்தில் அந்த வீர மகேந்திரபுரியில் அருகாமையில் உள்ள வித்யாபுரி பட்டணத்தில் முத்து மாணிக்க செட்டியார் என்ற பெயர் நாமத்தோடு வாழ வேண்டும். பிறகு தாங்களும் தங்களுடைய தங்கை சக்தியும் தெய்வ நிலையை உண்டாக்கிவிட்டு மீண்டும் என் திரு கைலாகமலை வர வர வேண்டும் மைத்துனா. அது மட்டுமல்ல, என்னுடைய மனையாளுக்கும் எனக்கும் கலகத்தை ஏற்படுத்திய காரணத்தினால் என்னுடைய மகன் சடையாண்டி தேவனை பூலோகத்தில் மானிட பிறப்பாக நான்கு பிறப்புகளாக பிறக்கச் செய்தேன். இன்றுடன் அவனுக்கு மூன்று பிறப்புகள் முடிந்து விட்டது. நான்காவது பிறப்பு எங்கே பிறக்க வேண்டும் என்பதை அவன் வருகையை எதிர்பார்த்து தெரிவிக்கின்றேன். தாங்கள் மூவரும் பூலோகத்தில் மானிட பிறப்பாக பிறந்து பூலோக மக்களிடையே தெய்வ சக்தியை உண்டாக்கிவிட்டு அந்த வெள்ளுடையான் என்பவனுக்கு சரியான பாடம் புகட்டிவிட்டு மீண்டும் என் திரு கைலாகமலை வர வேண்டும். இதோ என்னுடைய மகன் சடையாண்டி வருவதை போல் இருக்கின்றது. அண்ணன் வருகை எதிர்பார்ப்போம்.
அப்படியே ஆகட்டும் பரம்பரலே.
சக்தியாக நடிக்கும் சகோதரி பூபதி அவர்களுக்கு நமது தஞ்சாவூர் கிராமத்தின் சார்பாகவும் மாங்குடி கோயில் சார்பாகவும் பொன்னாடிப்பட்டு கௌரவப்படுத்தப்படுகிறது. சிவனாக நடிக்கும் அண்ணன் எம் மாணிக்கம் அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாகவும் மாங்குடி கோயில் சார்பாகவும் பொன்னாடிப்பட்டு கௌரவப்படுத்தப்படுகிறது. மகாவிஷ்ணாக நடிக்கும் அண்ணன் சி சின்னம்மாயி அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாகவும் நமது மாங்குடி கோயில் சார்பாகவும் பொன்னாடி போட்டு கௌரவப்படுத்தப்படுகிறது.
எங்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திய ஊர் பொதுமக்களுக்கும் இளைஞர் நற்பணி மன்றத்தார்களுக்கும் ஊர் முக்கியஸ்தர்களுக்கும் உங்கள் அனைவர்களுக்குமே எங்களுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு சிவன் சக்தி மகாவிஷ்ணு அருள் பெற்று தங்களுடைய குடும்பம் நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன்.
இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. வாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறார். இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. அவன் பூவிரியும் சோலையிலே மணப்பான், இசை பூங்குயிலின் தேக்குரலில் இனிப்பான். அவன் பூவிரியும் சோலையிலே மணப்பான், இசை பூங்குயிலின் தேக்குரலில் இனிப்பான். குளிர் மேகமென தாகத்தையே தணிப்பான், தனி கொடி விளையும் கனிகளிலே இருப்பான்.
உள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறார். இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. பல நூல் படித்து நீ எறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம்.
பாசமுள்ள பாறையிலே கடவுள் வாழ்கிறார்.
பாசமுள்ள பார்வையிலே கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறார்.
இதோ எங்கள் தெய்வம் முன்னாலே.
ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே. சம்பமகாதேவ சங்கரனே, சாம்ப சதா சிவ ஹரிகரனே.
சம்போ மகாதேவ சங்கரனே, சாந்த சதா சிவ ஹரிகரனே,
அங்கே அழகர மகதேவானந்தருவாய், நான் செய்யும் பூசைக்கு நல்வரந்தாரா.
அரகர மகதேவானந்தருவா, நான் செய்யும் பூஜைக்கு நல்வரம் தாராய்.
அங்கே கல்லால் அடிபட்டு காட்சி கொண்டீரே, காணிக்கொரு பிள்ளை பலியும் கொண்டீரே.
கல்லால் அடிபட்டு காத்தி கொண்டீரே, காணிக்கொரு பிள்ளை பலியும் கொண்டீரே.
அங்கே வில்லால் அடிபட்டு வேண்டிக் கொண்டீரே, வீணுக்கொரு பிள்ளை தான தந்தீரே.
இல்லால் அடிபட்டு மேதை கொண்டீரே, வீணுக்கொரு பிள்ளை பலியும் கொண்டீரே.
அங்கே அழகர மகதேவானந்தருவாய், நான் செய்யும் பூசைக்கு நல்வரந்தாரா.
அரகர மகதேவானந்தருவா, நான் செய்யும் பூஜைக்கு நல்வரம் தாராய்.
மகாதேவ சங்கரனே, சாம சதா சிவ ஹரிகரனே. ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே. ஈரேழு எண்பத்தாறு லட்ச ஜீவங்களுக்கும் படி அளக்கக்கூடிய பரந்தாமா போற்றி போற்றி. இந்த அகில உலகத்தில் அக்குரவத்தை அழைக்கக்கூடிய சக்தியே போற்றி போற்றி. மகாவிஷ்ணு பிரமாதேவா யாவருக்குமே போற்றி போற்றி. தந்தையே, தாங்கள் யாவர்களுக்கும் இந்த சடையாண்டி தேவராகப்பட்டவன் பாதாள வந்தங்களுக்கு மலர்களை தூவி கோடான கோடி சரணங்களை செய்கின்றேன். தந்தையே.
தந்தையே, இப்பொழுது தாங்கள் தெரிவித்தவர் இந்த பூலோகத்தில் நான்கு அவதாரம் எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார்களா? இப்பொழுது மூன்று பிறப்பாக பிறந்து இந்த பூலோகத்தை விட்டு தெய்வலோகத்தில் நாடி வந்திருக்கின்றேன். இப்பொழுது நான்காவது பிறப்பாக எங்கே பிறக்க வேண்டும்? யாருக்கு மகனாக பிறக்க வேண்டும்? கூறுங்கள் தந்தையே.
மகனே சடையாண்டி, என்னுடைய மனையாளுக்கும் எனக்கும் கலகம் ஏற்படுத்திய காரணத்தினால் பூலோகத்தில் மானிட பிறப்பாக மூன்று பிறப்புகள் என்றோட முடிவு விட்டது. நான்காவது பிறப்பை எங்கே பிறக்க வேண்டும் என்று கேட்கின்றாய் அல்லவா?
உண்மைதான் தந்தையே.
மகனே, நான்காவது பிறப்பு எங்கே பிறக்க வேண்டும் என்றால் வீர மகேந்திரபுரியில் அருகாமையில் விஜயாபுரி பட்டணம் இருக்கின்றது. அதற்கு அருகாமையில் உள்ள சேவாப்பூர் என்ற கிராமத்தில் ராமன் தோட்டிக்கு மகனாக பிறக்க வேண்டும். மகனை எதற்காக பிறக்க வேண்டும் என்றால் பூலோகத்தில் குறிப்பாக அந்த வீர மகேந்திரபுரி ஆளக்கூடிய வெள்ளுடையான் என்பவன் நான் தான் கடவுள், நான் தான் தெய்வம் என்று ஆணவத்தோடு கல்வி கூடங்களை இடிப்பதும் ஆலயங்களை இடிப்பதும் பெண்கள் கற்பை சூறையாடுவதும் இது போன்ற அக்கிரமங்களை செய்து கொண்டிருக்கின்றார்.
அப்படியா
அதனால் தங்களுடைய தாயார் சக்தியும் உன்னுடைய மாமனாராகப்பட்ட மகாவிஷ்ணுவையும் மானிட பிறப்பாக பிறக்க செய்திருக்கின்றேன். தாங்களும் அந்த சேவாப்பூர் என்ற கிராமத்தில் ராமன் தோட்டிக்கு மகனாக பிறந்து பூலோக மக்களிடையே தெய்வம் என்றால் என்ன, தெய்வ சக்தி என்றால் என்ன என்பதை உணர்த்தி விட்டு அந்த வெள்ளுடையான் என்பவனுக்கு நல்ல பாடம் புகட்டி விட்டு மீண்டும் என்னுடைய திரு கைலாகமாய் வர வேண்டும் மகனை.
தந்தையே, அதாவது சேவாபுரம் சென்று ராமன் மகனாக வீரமாகின்ற நான் பிறந்து பத்து நூல் வியாபாரம் செய்து வாழ வேண்டும். என்னுடைய தாய் உமா மகேஸ்வரன் இந்த பூலோகத்தில் அங்கே மானிட பிறப்பாக பிறக்க வேண்டும் என்று தெரிவிக்கின்றார்கள். என்னுடைய மாவாகப்பட்ட மகா விஷ்ணாகப்பட்டவர் மானிட பிறப்பாக பிறக்க வேண்டுமா? நாங்கள் யாவருமே இந்த பூலோகத்தில் மானிட பிறப்பாக பிறக்க வேண்டும் என்றால் இந்த பூலோகத்தில் தெய்வம் இல்லை. தெய்வம் என்றால் என்ன? தெய்வ சக்தி என்றால் என்ன? தெய்வ ஆலயம் என்றால் என்ன? புரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பூலோக மக்கள் எல்லாம். இப்பொழுது தெய்வ தெய்வ சக்தியை நிலைநாட்ட வேண்டும் என்றால் இந்த பூலோகத்தில் தெய்வ சக்தி இருக்கின்றதா இல்லையா என்று தாங்கள் எப்படி தந்தையை தெரிந்து கொள்வது?
மகனே சடையாண்டி, என்ன தெரிவிக்கின்றீர்கள்? தெய்வம் இருப்பதை எப்படி நான் அறிவேன் என்று தெரிவிக்கின்றீர்கள் அல்லவா?
உண்மைதான்.
இதோ இப்போது இந்த மக்களிடையே அருள் சக்தி அளிக்க வேண்டும்.
அப்படியா
நான் நாங்கள் மூவரும் தாங்களுக்கு காட்சி அளிக்கின்றோம். இப்பொழுது அளிக்க வேண்டும் அருள் சக்தியை.
தந்தையே, இப்பொழுது இந்த பூலோகத்தில் தெய்வ சக்தி இருக்கின்றதா இல்லை என்று தாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தாங்கள் நினைத்து என்னோட தாய் உமா மகேஸ்வரனை நினைத்து இந்த மந்தையில வந்திருக்கிற அனைத்து தெய்வங்களுடைய மனதில் நினைத்து இந்த மக்கள் மீது அருள் செலுத்த அழைக்க வேண்டும் என்று தெரிவிக்கின்றார்கள். ஆகட்டும் தாய் தந்தையே, தாங்களுடைய சித்தமே ஆகட்டும்.
எல்லாம் தூங்குறவங்க எழுப்பிடுங்க, சாமி அழைக்க போறோம், போட்டு மிதிச்சிருவாங்க.
அமர்ந்திருக்கின்ற அனைத்து தெய்வங்களுடைய அரிசத்தை காண வேண்டும் தாயி.
தாயே,
இந்த மக்களை காப்பாற்றுகின்ற தெய்வமாகப்பட்டது நீதியாக இருந்தால் இந்த மக்கள் மீது அரிசத்தை அழைக்கப் போகின்ற தாயி நேரத்தில் ஓடி வந்து இந்த மக்களுக்கு காட்சி தர வேண்டும் தாயி.
தாயே,
ஆடி வர பெண்களுக்கு பக்கத்துணையாக இருந்து அந்த குடும்பத்தில் எந்த ஒரு நோய் நொடி இருந்தாலும் சரி, நோய் நொடி நீக்கி நூறு ஆண்டு காலமாக வாழையடி வாழையாக வாழ வைக்க வேண்டும் தாயி. ஓடி வா, அழைக்கின்ற குரலுக்கு ஆடி வர வேண்டும் தாயி.
தாயே, தாயே, கைதட்டு கைதட்டு,
ஓடி வா, எல்லாம் கைதட்டுங்க, கைதட்டுங்க. ஓடி வா தாயி.
அருள் கொடுக்கும் அன்னையே தாயே, இந்த ஒரு மந்தையிலே குடிகுண்டலம் போனலாம் ஆசை அம்மா அம்மா. தாயே,
வெள்ளைக்கு அம்மையிலே ஓடி வா தாயி. வெள்ளை பிறந்தவளா பிறந்தவளா ஐயோ உத்தமி பத்தினியே பத்தினியே அம்மா ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா. உத்தமி பத்தினியே பத்தினியே தாயே நாயகியே நாயகியே அம்மா பெற்றவளை என் தாயே என் தாயே அம்மா பேரு பெற்ற அண்ணன் காம ஓடி வாமா. வெள்ளிக்கிழமையிலே கிழமையிலே அம்மா புள்ளி பிறந்த வாழ ஓடி வாமா. வெள்ளிக்கிழமையிலே கிழமையிலே தாயே புள்ளி பிறந்த ஓடி வாமா. மஞ்சள் முகத்தழகி முகத்தழகி மகசதி ஓடி வாமா ஓடி வாமா. அங்கே ஆடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா. ஐயா ஓங்கார கொண்டதமா கொண்டதமா அங்கே ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா. ஐயா அழைக்கின்ற சத்தமெல்லாம் சத்தமெல்லாம் இந்த ஆலயமும் கேட்கலையா கேட்கலையா. கூப்பிட்ட சத்தமெல்லாம் சத்தமெல்லாம் இந்த கோயிலுக்கு கேட்கலையா கேட்கலையா. கண்ணாடி உன்னது உன்னது அங்கே கலையா எல்லளவு எல்லளவு. இருவாடி உன்னது உன்னது அங்கே இறங்கலையா எல்லளவு எல்லளவு.
ஆடி வர வேண்டும் ஓங்காரா கொண்டதேவா ஓடி வர வேண்டும் சாமி பத்தினியா ஒரு சொல்லு வாசகமே ஆதாரம் பத்தினியா அழைக்கின்ற சத்தமெல்லாம் இந்த ஆலயமும் கேட்கலையா? கூப்பிட்ட சத்தமெல்லாம் இந்த கோயிலுக்கு கேட்கலையா?
விடுமா
அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
தயவு செய்து சாமி வரவங்க முடுங்க.
முன்னாடி விடுங்க, நாங்க திண்ணூறு படத்தை பார்த்துக்கிறோம்.
சாமி உள்ளத்துல இறங்குறங்கிறது கொடுத்து வச்சிருக்கணும்.
நமக்காதீங்க.
சிரிக்காது, ஏன்னா கேலி கிண்டல் செய்யக்கூடாது. நம்ம ஊர் ஆத்தா நம்ம உள்ளத்துல இறங்குறான்னா நம்மளாம் புண்ணியம் செஞ்சு பாக்கியம் செஞ்சிருக்கணும். நம்ம நம்ம முன்னோர்கள் செய்த பா
அருளாடி வந்தா உங்களுடைய கிரகம் என்பது குடும்பத்தில் இருந்து விலகும். தயவு செய்து யாரும் அருளாடி வரும்போது தயவு செய்து யாரும் பிடிக்க வேண்டாம், விட்டுருங்க.
ஓடி வா சாமி, எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டு, கை தட்டு, கை தட்டுங்க.
கண்டிப்பா கை தட்டு, கை தட்டு.
பெண்கள் எல்லாம் அப்படியே கை தட்டி கொலை போடுங்க. தாயே தாயா மமத்து மாறி அழகு முத்து மாரி ஆனந்தமா ஆடி வரா இந்த ஒரு தாயி.
அழகு முத்தமாரி
அழகு முத்து மாரி ஆனந்தமா ஆடி வரா இந்த ஒரு தாயி.
அழகு முத்தமாரி ஆனந்தமாய் ஓடி வரும் அஞ்ச முத்தமாரி.
அம்மா முத்து மாரி, அம்மா அழகு முத்து மாரி,
அம்மா முத்தமாரி அழகு முத்தமாரி ஆனந்தமாய் ஓடி வரும் தங்க முத்தமாரி.
அம்மா முத்து மாரி, அம்மா அழகு முத்து மாரி, ஆடி வரா இந்த ஒரு தாயி.
அம்மா முத்தமாரி.
நில்லு, நில்லு, நில்லு.
பொறுமை சாமி, பொறுமை பொறுமை. அருளாடுறவங்க தாங்க, மீதியால அப்படியே உட்காருங்க.
மற்ற ஆளெல்லாம் உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்கம்மா, எல்லாம் உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க.
பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க.